குறள்: எனைமாட்சித்து ஆகிய கண்ணும் வினைமாட்சி இல்லார்கண் இல்லது அரண். விளக்க உரை: நாடு எத்தகைய பெருமையை உடையதாக இருந்தபோதிலும் நாட்டுப்பற்று இல்லாதவரிடத்தில் அரண் பயனில்லாததாகும். மக்களுக்கு நாட்டுப்பற்று இருக்கக்கூடாது என்று சொல்பவர்களே, நாடு எத்தகைய பெருமையை உடையதாக இருந்தபோதிலும் நாட்டின் உள்ளிருந்து செயல்படுவோர் நாட்டுப்பற்று அற்றவர்களாக இருந்தால் நாட்டு மக்களுக்கு எந்தப் பயனும் கிடையாது. ஆகையால் நாட்டுப்பற்று இல்லாத மக்களுக்கு குடியுரிமை, ஓட்டுரிமை, ஆதார், ரேஷன், காப்பீடு போன்ற அட்டைகள் கொடுக்கக்கூடாது. நாட்டுப்பற்று அற்றவர்களுக்கு, திருட்டு வழியில் குடிபெயர்ந்த அந்நிய மக்களுக்கு இந்திய குடியுரிமை கொடுக்கக்கூடாது.